உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha. Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Madhampatty Rangaraj versus YouTuber Arun Karthik. ஒரு முக்கியமான ஒரு உண்மை, இந்த விஷயத்தை பேசியே ஆகணும். நிறைய பேர் இந்த விஷயத்தை இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசியிருக்கவே மாட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோவே நம்ம வந்து பண்ணுறோம். 10 லட்ச ரூபாய் வந்து மொத்தமாக வந்து இழந்திருக்காரு Youtuber arun karthik. நிறைய பேர் இந்த விஷயத்தை வெளியே வந்து சொல்லவே மாட்டாங்க. ஆனால் வெளியே வந்து சொன்னதுக்கே arun karthik வந்து ஹேட்ஸ் ஆஃப். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ 18 வயதுலேருந்து 35 வயது இருக்கிறவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோ, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி ட்ரெண்டிங் கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க. லைவ் அண்ட் ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நீங்களும் ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து உங்கள் திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு Youtuber arun karthik அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ரத்தன் டாட்டாவை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வீடியோவுக்கும் ரத்தன் டாட்டாவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல போய் படிக்கிறார். அவர் வந்து பிசினஸ் மேனேஜ்மெண்ட்லாம் வந்து படிக்கிறாரு. படிச்சு முடிச்சு ஐபிஎம்ல வேலைக்கு ஜாயின் பண்ண போறாரு. ஐபிஎம்ல நான் வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு. அப்ப ஜேஆர்டி டாட்டா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஐபிஎம்லாம் சேர வேணாம், உடனே நம்ம ஸ்டீல் கம்பெனிக்கு வா, இங்கே உனக்கு ஒரு முக்கியமான போஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. நான் வந்து யூஎஸ்ல படிச்சிருக்கேன், ஃபென்டாஸ்டிக்காக நிறைய மார்க் வாங்கியிருக்கேன், அப்ப நான் ஸ்டீல் கம்பெனியில போய் பெரிய போஸ்டிங் தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு போகும்போது ரத்தன் டாட்டாவினுடைய தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய ஸ்டீல் கம்பெனியில கடைநிலை ஊழியர் வேலையை வந்து கொடுக்குறாரு. அப்ப சுத்தி இருக்கிறவங்கலாம் சொல்றாங்க, ரத்தன் டாட்டா வந்து நேரடி பேரன்ல போல, அதனாலதான் இந்த மாதிரி பண்றாங்க, பேசாம இந்த பையன் ஐபிஎம்லேயே இருந்திருக்கலாம், இந்த பையனுக்கு ஏன் இந்த வேலை கொடுக்குறாங்க, ரொம்ப தப்பா இருக்கே, இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சில வருடங்கள் அந்த கடைநிலை ஊழியர் வேலை தான் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற வேலைகள்லாம் மாத்தி அதற்கப்புறம் சில வருடங்களுக்கு பிறகு சேர்மன் போஸ்ட் வந்து கொடுக்குறாரு. ஸோ கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு நல்ல தொழிலாளியாக இருந்தால் தான் நல்ல முதலாளியாக மாற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரத்தன் டாட்டா கிட்ட சொல்கிறாரு. அதனால தான் என்னுடைய தாத்தா முதல் முதல்ல இந்த மாதிரி அடிப்படை வேலைகளை கற்றுக் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் என்னையால் ஹம்புலாகவும் இருக்க முடியுது, நிர்வாக திறமையும் சரியாக பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து சொல்கிறார். சரிங்களா? ரத்தன் டாட்டாக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்னா போக போக உங்களுக்கு புரியும். Youtuber arun karthik. Arun karthik பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். அவர் வந்து ஒரு யூடியூபர், அவங்க அப்பா வந்து பிளம்பர் வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஆனால் நான் வந்து யூடியூப்பில் சாதிக்கணும்னா, நான் வந்து பிஸ்னஸில் சாதிக்கணும்னேன்னு சொல்லிட்டு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சதுக்கப்புறம் தன்னுடைய தனிப்பட்ட உழைப்பால், அவருடைய தனிப்பட்ட உழைப்பால் இன்றைக்கி 40 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து உருவாக்கியிருக்காரு. உருவாக்குனது மட்டும் இல்லாமல் எனக்கு நடந்த இந்த இன்சிடெண்ட்டை எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு போகணே, ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்குண்ணே அப்படின்னு வந்து சொன்னார். இந்த மனசு எல்லாருக்கும் வருமானு கேட்டிங்கன்னா வராது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போன வருடம் ஆகஸ்ட் மாதம் என்ன பண்ணுறாருன்னா, ஹே காஃபி டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் மாதிரியான ஒரு பேட்டர்ன், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ், ஷவர்மா, சிக்கன் இதெல்லாம் கிடைக்கிற ஒரு ஹோட்டல் பேட்டர்னில் ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் வேலைக்கு சேர்க்குறாரு. ஒருத்தவங்க யார் அப்படின்னா சைனீஸ் மாஸ்டர், இன்னொருத்தவங்க ஒரு ஹெல்ப்பர், இன்னொருத்தர் காஃபி இதெல்லாம் வந்து பார்த்துக்கிறவர், இன்னொரு மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. 4 பேர் வேலைக்கு சேர்த்தது மட்டும் இல்லாமல் அந்த 4 பேர் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். தேட்டருக்கு படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது சைனீஸ் மாஸ்டர்லாம் வந்து ஆர்எஸ்புரத்தில் ஒரு கடையில் சாப்பிடும்போது கண் கலங்கிட்டாராம். எனக்கெல்லாம் யாருமே இப்படிலாம் சாப்பாடு வாங்கி கொடுத்ததில்ல, இந்த முதலாளி வந்து ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு, இவருக்காக வந்து நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் இருந்திருக்காங்க. ச்சே, இவ்வளோ நல்ல டீம் நமக்கு அமைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம், அவங்களுக்கு சூப்பரான ஒரு இடம் தங்குறதுக்கு இதெல்லாம் வந்து பண்ணி கொடுத்தேன், நல்ல சேலரி கொடுத்தேன். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 2.25 லட்சத்துக்கு மேலே ஆச்சு. ரெண்ட்டுலேருந்து ஆரம்பிச்சு இபி, இவங்க தங்குறதுக்கு, இவங்களுக்கு சாப்பாடு, இது எல்லாம் சேர்த்து ஒரு 2.25 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் வரையும் ஆச்சு. ஸோ பிஸ்னஸும் வந்து பிகினிங்கில் ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 7000 ஆகி, இந்த லியோ படம்லாம் வரும்போது அதை வச்சு நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தேன் என்னோட யூடியூப் சேனலில். அதெல்லாம் பண்ணும்போது ஒரு 15,000 அளவுக்குலாம் கூட தொட்டுச்சு ஒரு நாள்லே. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில மாதங்களில் அங்கே இருந்த ஹெல்ப்பர் வந்து காசு எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். என்னடா இவ்வளோ நல்லவனா நம்ம பார்த்துக்கிட்டோம், நல்லா பார்த்துக்கிட்டோம், இப்படி ஓடி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஷாக்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள்ல என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சைனீஸ் மாஸ்டர் வந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 10,000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் வாங்கினாப்ல. நானும் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் கொடுத்தேன். அடுத்த ஒரு வாரத்தில் ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து வச்சிருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு 50 பேர் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுத்து வச்சிருந்தேன். எல்லா மெட்டீரியலும் வாங்கி வச்சிருந்தோம். வாங்கி வச்சிருந்தா திடீர்னு வந்து இந்த சைனீஸ் மாஸ்டரும் எஸ்கேப் ஆகி ஓடிட்டாப்ல. ஏன் போனார், எதுக்கு போனார், சொல்லாம கொள்ளாமல் ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 மாஸ்டரும் வந்திருந்தாங்க. அவங்களும் ஒரு மாதம் 1.5 மாதம் வேலை பார்த்துட்டு நான் எனக்கு லீவ் கொடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப், ஆளை காணோம். அப்புறம் இவ்வளோ நாள் வந்து இந்த காஃபி மாஸ்டர் வந்து இருந்தாப்லையே இவர் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தா எனக்கு ஒரு 3 மாதம் லீவ் கொடுங்கன்னு திடீர்னு அவர் கேட்குறாரு. ஸோ இப்படி ஆளாளுக்கு வந்து ஒரு நல்லவங்க மாதிரி தான் இருந்தாங்க டீமாக. என்னை நம்ப வச்சு ஏமாற்றி ஒரு 7 மாதத்தில் என் கடையில் ஓவரால் நான் எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் கிட்ட லாஸ் ஆயிடுச்சு. கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா அரௌண்ட் ஒரு 10 லட்ச ரூபாய் கிட்ட லாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா இன்னும் லாஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடை ஆரம்பித்து ஒரு 7 மாதத்தில் இந்த மார்ச்சில் 2024 நான் வந்து க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை, க்ளோஸும் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1, இவங்க வந்து ஷவர்மா போடுறதுக்கு ஆள் இல்லை, ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது நான் இறங்கி போடுற அளவுக்கு எனக்கு அந்த தொழில் தெரிஞ்சிருக்கணும். எனக்கு தெரியலை அப்படின்றது எனக்கு வந்து புரிஞ்சது. நம்பர் 2 என்ன அப்படின்னா, ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப நண்பன் மாதிரி இருந்துடக்கூடாது. கோவப்பட வேண்டிய இடத்துல கோவமும் பட்டிருக்கணும், தோள் மேலே கை போட வேண்டிய இடத்துல தோள் மேலும் கையை போட்டிருக்கணும். அந்த விஷயம் எனக்கு தெரியலை. மூணாவது, நான் ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன்னா, இந்த காஃபி டா மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தேன்னா, ஒரு 6 மாதமோ 1 இயரோ ஏதோ ஒரு ஹோட்டலில் ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரியோ இல்லை கேட்ரிங் மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸோ நான் போயிருக்கணும், நான் போகல. நாலாவது, நான் முதலாளியாக இருக்க எனக்கு தெரிஞ்சது, ஆனால் ஒரு நல்ல தொழிலாளி தான் முதலாளியாக இருக்க முடியுன்ற ஒரு வித்தை எனக்கு தெரியாமல் போயிருச்சு. அதனால தான் எனக்கு 10 லட்ச ரூபாய் லாஸு. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இருந்தால் போதாது, இந்த அடிப்படை விஷயங்கள் தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது. இதை நான் 10 லட்ச ரூபாய் இழந்து கற்றுக்கிட்டேன். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க இதை இழக்காமல் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். நீங்களும் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். கோயம்புத்தூரில் இருக்க arun karthik அப்படின்ற ஒரு பையன் மூலியமாக இந்த பிஸ்னஸை, இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸை இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு கற்றுக்கிட்டோம். அதே இடத்துல இருக்கிற madhampatty rangaraj மூலியமாக, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக தான் நான் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறேன். இப்போ madhampatty rangaraj அவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கிட்ட 7 லக்ஸுரி கார் இருக்குது. இன்னைக்கு வருடத்துக்கு 300க்கு மேற்பட்ட ஈவெண்ட்ஸ் வந்து ஃபுட் சைடு வந்து பண்ணிட்டு இருக்காரு. ராஜமௌலி கல்யாணத்துலேருந்து, சூர்யா கல்யாணம்லேருந்து, கார்த்திக் கல்யாணத்துலேருந்து, விக்ரம் கல்யாணத்துலேருந்து, ஏன் ரீசெண்டாக அர்ஜுன் அவங்க பொண்ணு கல்யாணம் நடந்தது பார்த்தீங்களா, ஆக்ஷன் கிங், அவருடைய கல்யாணத்துக்கும் இவர் தான் வந்து ஃபுட்டு எல்லாமே வந்து பண்ணார். ஸோ இப்படி பண்ணிட்டு இருந்தாலும் இன்னைக்கு படம் பண்ணிட்டாரு, குக் வித் கோமாளியில் வந்து ஜட்ஜாக இருக்காரு. இப்படி பண்ணிட்டு இருந்தாலும் 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கொடிசியாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. செங்கோட்டையன் பேரன் அவருடைய ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் நான் கேள்விப்படுற விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல சமையல் போயிட்டே இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, டக்குன்னு இவர் கரண்டி எடுத்து சமைக்கிறதுக்குள்ளே வந்து இறங்கிட்டார். என்னப்பா இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, அப்படி இறந்தும் இவர் வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு இங்கே சமையல் கட்டில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்காரேப்பா, இது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரமிக்கிற வகையில் இன்னைக்கு வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அப்பா ஒரு 20 வருஷமாக இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களால அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போக முடியல. இந்த பிஸ்னஸ் வேணாம், இது வந்து நம்மளை சமயக்காரன் சமயக்காரன் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க, இது வேணான்னு சொல்லிட்டு தான் பையன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, madhampatty rangaraj அவர்களை கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிக்க வச்சிருப்பாரு. அதுலேயும் கோல்டு மெடலிஸ்ட் madhampatty rangaraj அவர்கள். அதுக்கப்புறம் MCA பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அனிமேஷன், மாயா இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் படித்து எப்படியாவது ஒரு ஹாலிவுட் கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது 2002 அவங்க அப்பா என்ன கேட்டார் அப்படின்னா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். பட் அந்த டைமில் வந்து அவங்க பிஸ்னஸ் பெரிய அளவில் போகல, ஒரு 150 பேர் வச்சு அங்கங்கே சின்ன சின்னதாக சமைச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ அப்பா பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்புக்கு கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு தான் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்பாவுக்காக உடனே வந்து ஜாயின் பண்ணிடல.
நான் என்ன பண்ணுறேன்ப்பா, ஒரு 6 மாதம் கேட்ரிங் கோர்ஸ் கற்றுக்கிறேன். நம்ம 20 வருஷம் இந்த தொழில் பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து தெரியாது, நான் விறகு சுமந்துருக்கேன் அவ்வளோதான், மற்றபடி எனக்கு தெரியாது. நான் ஒரு 6 மாதம் கேட்ரிங் கோர்ஸ் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல்லலாம் போய் வெங்காயம் உரித்து டேபிள் தொடச்சி இந்த மாதிரியான அடிப்படை வேலைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்பாவோட வந்து ஜாயின் பண்ணுறாரு. நம்ம அப்பாவுக்கு தான் 20 வருஷம் தெரியும்ல, நம்ம எதுக்கு இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்காம இல்லை, இதெல்லாம் கற்றுக்கிட்டு அப்பா கிட்ட போய் ஜாயின் பண்ணுறாரு. அப்பா கிட்ட ஜாயின் பண்ணும் போதும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒர்க்கை எடுத்து அப்பா கிட்ட ஒரு சில ஆண்டுகள் வந்து சமையலுடைய நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிறாரு. எண்ணெய் கத்திரிக்காயிலேருந்து ஆரம்பிச்சு சாம்பார்லேருந்து எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கிறாரு. அப்படி கற்றுக்கிட்டு மொதல் வேலையாக நான் தனிப்பட்ட முறையில் ஒரு கல்யாண வீடை நான் மேனேஜ் பண்ணுறேன்னு போய் அந்த இடத்துல வந்து என்னப்பா சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது சாம்பார் வந்து அடி பிடிச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நடுக்கத்தோடு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்போ அப்பா அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, இது காலையில் சாம்பார் தானே, அந்த பக்கம் இட்லி பொங்கல்லாம் போயிட்டு இருக்கல, நீ என்ன பண்ணு, மத்தியானம் இருக்கிற பொரியலுக்கு வச்சிருப்பீங்களா காய்கறி அதெல்லாம் கடகடன் கட் பண்ணி இன்னொரு இடத்துல டக்குன்னு சாம்பார் ரெடி பண்ணுங்க, ஆல்டர்னேட்டிவ் சாம்பார் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நான் என்னதான் வந்து கேட்ரிங் கற்றுக்கிட்டாலும், நான் என்னதான் நிறையா ஹோட்டலில் போய் வேலை பார்த்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் அங்கே தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும் இந்த சமயக்கட்டுக்குள்ளே உட்காந்து நம்ம வேலைகள் பார்க்குறத நிறுத்திடவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நிர்வாக திறமைக்கு இதை வந்து இந்த சமையல் அப்படின்றது அவருடைய லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனியருடைய மேரேஜுக்கு, அவருடைய சீனியரோட மேரேஜுக்கு இவங்க அப்பா தான் வந்து சமையல் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல இவர் வந்து வெயிட்டராக இருந்திருக்காரு, சாப்பாடு பரிமாறுவாங்கல்ல அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்போ அவருடைய நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன்னா சீனியரோட கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல, வந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து படித்த படிப்புக்கு கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினதுக்கு நீ ஐடி வேலை பார்க்கணும், ஒயிட் காலர் ஜாப் பார்க்கணும், இங்கே வந்து என்ன சாம்பார் வாளியை தூக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. பெண்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ இந்த வேலை பார்த்தனா உனக்கு வந்து பொண்ணே கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சமையல் தொழிலை நான் ஒயிட் காலர் ஜாப்பாக மாற்றணும், ஐடி இண்டஸ்ட்ரி மாதிரி இதையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு MBA படித்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோட் சூட் போட்டு பரிமாறுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை மாற்றிருக்காரு. அந்த சமையல் கலையை இன்னைக்கு ஒரு ஒயிட் கலர் ஜாபாக வந்து மாற்றிருக்காரு. அப்படி மாற்றின பிறகும் இன்றைக்கும் கல்யாண வீடுகளில் வெளியே நின்று ரிசீவ் பண்ணுறது, படங்களில் நடிச்சிட்டாரு, குக் வித் கோமாளியில் வர்றாரு, எல்லா பெரிய பெரிய செலிபிரிட்டி கல்யாணமும் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் வெளியே நின்று ரிசீவ் பண்ணுறது, சமயக்கட்டில் இறங்கி வேலை பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கைவிடாமல் பண்ணுறாரு. அவங்க அப்பா 20 வருடம் உழைத்து ஒரு பேர் வாங்கினாரு. அதற்கப்புறம் அவர் அந்த ஏரியா மாதம்பட்டியில் வாங்கின பேரை அடுத்த 24 வருடத்தில் உலகம் ஃபுல்லாக பரப்புனாரு madhampatty rangaraj. அதற்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த சமையல் கரண்டியை தூக்குறது தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்போது ரத்தன் டாட்டாவினுடைய லைஃப்ல இருந்து, arun karthik அவருடைய லைஃப்ல இருந்து, madhampatty rangarajுடைய லைஃப்ல இருந்து தெரிகிறது என்ன அப்படின்னா, ஒரு நல்ல முதலாளியா மாறணும் அப்படின்னா ஒரு நல்ல தொழிலாளியா இருக்கணும். தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு தெரியாத தொழிலை பண்ண போறோன்னா அந்த தொழிலினுடைய அடிப்படைகளை தெரிந்து கொண்டு அந்த தொழிலுக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதுல ஃபெயிலியர் ஆயிருந்தீங்கன்னா ஏன் ஆனீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. இந்த கமெண்ட்ஸ் நிறைய பேருக்கு, பிஸ்னஸ் பண்ண போற நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனிங்காக இருக்கும். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thanks.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.